வலைக்கும் அஸ்ஸலாம். வலைக்கும் அஸ்ஸலாம். ம்.
பூதாத்தா கூப்பிடுங்க. பூதாத்தா,
தாத்தா என்ன என்ன அப்ப இது கா
பூதா பூதாத்தா கூப்பிடுங்க.
இது நீங்கள் சின்ன பருவத்தில் வளர்த்தியா?
ம், குஞ்சு
ஆ, இங்கே சின்னதுலேருந்துல மாஷா அல்லாஹ்.
ஆ, என்ன
ஆ,
பூத்தா,
என்ன என்ன அரபா. ஆ, அலைக்கும் அஸ்ஸலாம்.
பூதாத்தா, பூதாத்தா கூப்பிடுங்க.
ஆ, மாஷா அல்லாஹ்.
அட.
பூதாத்தா,
ஓ, எவ்வளோ
பூதாத்தா.
புத்தத்தா
ம்
என்ன?
என்ன அ, என்ன என்ன புத்தல பாசு கதைக்குதா? என்ன
ஆ,
ம்
என்ன
அது சின்ன பிள்ளை விளாடு.
எப்படி
பாருங்க, நாம இந்த கிளியை வளர்க்கலாமுண்டா, மனுஷனை எப்படி பாருங்களேன், எப்படி வளர்க்கலாமுண்டு. ம், ஆனால் மனுஷன் பயப்படுறான் இல்லையே.
இதுதானே.
எத்தனை வருஷம் இது இப்போ வளர்க்குறாங்க?
இது இப்போ ஒன்றரை வயசு ஆகுது.
ஒன்றரை வயசு. மாஷா அல்லாஹ்.
ம்,
ஓ, கிளி தான் ஆகிவிடும் எவ்வளோ தெரியல.
சரி, பத்து வருஷம். ஏன்னா
ப பத்து வருஷமா? மாஷா. அப்போ நீ கிளி இந்த காசுக்கு வாங்கி வளர்த்தியா இல்லை பிடிச்சியா? அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கினேனே.
இது குஞ்சில் நான் வாங்கினது.
மாஷா அல்லாஹ். ஆ,
அஸ்ஸலாமு அலைக்கும் பூதாத்தா. இந்த பூதா, பூதாத்தா,
அலைக்கும் அஸ்ஸலாம்.
பூதா,
ஓ,
பூதா, பூத்தா கூப்பிடுங்க.
இவருக்கு நீங்கள் வைக்க சாப்பாடு பழம் வைக்கும்.
நாம திங்கிறது தான், பழமும் வைக்கிறது,
நான் நாம்
எது சோறு அது
சோறு பானை எல்லாம் நீங்கள்.
சோறுலாம் தின்னுமா? ஆ, அப்போ இந்த கேக்கு துண்டு ஒன்று கொடுத்து பாருமா, என்னோட பாவம் என்ன துண்டு.
இப்படி இப்படி நிறுத்துங்கம்மா.
ஆ
ம், நீங்கள்
இப்படி கையில் வச்சா
ஆ ஆ நீங்கள் ஒன்று ஆ தின்னுமா, தின்னுங்க.
இந்த
ஏ மண்ணா
அது சாப்பிட்றது அது கூட்டுக்கு தான் போகும், நடையில் சாப்பிடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டு போனால் தான் சாப்பிடுவேல்ல.
ம், அது சட்டி ஒன்று வச்சுக்கிறேன், அதில் வச்சா சாப்பிடும்.
ஆ, அடே, சரியா, சரி சரிம்மா. அப்போ ம், வலைக்கும் அஸ்ஸலாம்.
இப்படி திராய் திராய் தைக்கணும் ஐயா.
ம்
அப்பா என்னோட அன்பு தெரியும், அன்பு காட்டுறான்னு வணக்கம்.
என்ன வாட் என்ன லோகுதா?
ஆ சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்
இன்ஷா அல்லாஹ்.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, சும்மா கத்துனா விட்டுரும்.
லோதா?